ராம்கி நிறுவனம் தரப்பில் சொல்வது என்னவென்றால், நாங்கள் அந்த பணத்தை இவங்ககிட்ட இருந்து புடுங்கல, அந்த பணத்தை நாங்கள் இஎஸ்ஐ பிஎஃப் கட்டுறோம் அப்படின்னு சொல்றாங்க. இஎஸ்ஐ பிஎஃப் பதினஞ்சு வருஷம் கழிச்சு கிடைக்க போகிறது இப்போ கிடைக்க போகிறதுக்காக இன்னைக்கு கையில் வர பத்தாயிரம் ரூபாய் இழந்துட்டு அவன் குடும்பத்தை எப்படி நடத்தும்? ஸோ இதைத்தான் அரசு இதுக்கு நடுவில் ஒரு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த அரசோட இந்த நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டுட்டீங்க, அந்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்து விட்டது. அந்த நிறுவனம் இதுக்கு மேலே சம்பளம் கொடுத்தா எங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுன்னு அந்த நிறுவனம் சொல்லும். அதுவும் நியாயமாக தான் இருக்கும். எங்களுக்கு நாங்கள் இதுக்கு மேலே நீங்கள் நீங்கள் சொல்ற மாதிரி முப்பதாயிரம் சம்பளம் கொடுத்தா எனக்கு கட்டுப்படி ஆகுது, லாபம் இல்லை அப்படின்ட்டு அந்த நிறுவனம் சொல்லுவாங்க. அப்போது இதற்கு நடுவிலே ஒரு தீர்வை இந்த மாநகராட்சியும் சரி அதிகாரிகளும் சரி ஏற்பாடு செய்ய வேண்டும். இந்த துறைக்கு பொறுப்பான அமைச்சர் திரு கே நேரு. இது வரைக்கும் அந்த கே நேருவோட பேர் எங்கேயாவது அடிபட்டுச்சா பார்த்தீங்களா?
அவங்க தான் சார் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க சார். திரு கே என் நேரு எங்களை வந்து சந்திக்கவே இல்லை, மீண்டும் மீண்டும் சேகர் பாபு அவர்கள் தான் இங்க வந்து எங்களை பாக்குறாரு.
சேகர் பாபுக்கும் இதுக்கும் என்னம்மா சம்பந்தம்? கோயிலை பார்க்குற ஆளுக்கும் சென்னை மாநகராட்சி என்ன சம்பந்தம்? எந்த அளவுக்கு இந்த கவர்மெண்ட்டில் வேறு ஒரு துறையாக இருந்துச்சுன்னா போய் பார்த்துக்குங்கன்னு முதல்வர் உத்தரவிட்டால் மட்டும்தான் செல்ல வேண்டும். ஆனால் துறையோட அமைச்சர் கே நேரு இங்கே வரதே இல்லை. என்ன காரணம்னா சென்னை என் ஏரியா, நீ வரக்கூடாது. இது ஒரு எழுதப்படாத சட்டமாக சேகர் பாபு நாலரை ஆண்டுகளாக இதை செய்து கொண்டிருக்கிறார். நீ மற்ற மாநகராட்சியெல்லாம் பார்த்துக்க, சென்னை மாநகராட்சி என் கண்ட்ரோல், இங்கே எவனும் தலையிட முடியாது. அது நேருவாக இருந்தாலும் சரி, மு க ஸ்டாலினாக இருந்தாலும் சரி என்று தான் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.